தீயொன்று தீயில் சங்கமமானது, Tamil தீயொன்று தீயில் சங்கமமானது. ஆறாத துயரம் தமிழர்க்கெல்லாம் 6 தசாப்த அரசியல் பயணம். சிறைபல கண்டு மன உரம் கொண்டு இன விடுதலை நின்று மறைந்ததே இன்று. தமிழரசின் தலைவனாய் தமிழினத்தின் பெருங்குரலாய் ஓயாத கலையாய் ஓர்மமாய் ஒலித்தவன். இனவாதச் சிறையில் இளமையை தொலைத்தவன். இனமானம் காக்க சினமாய் ஒலித்தவன். மாவை மாபெரும் மனிதன். இல்லாத கணங்கள் புரியும் அவன் அருமை. ஈழ மண்ணை நேசித்தவன். Tamil சுதந்திரத்தை யாசித்தவன். மக்களுக்காய் யோசித்தவன். என்றும் மக்களுக்காய் யோசித்தவன். மக்களின் சேவை அவன் நினைவு. ஈழ விடுதலை அவன் கனவு. மக்களின் சேவை அவன் நினைவு. ஈழ விடுதலை அவன் கனவு.